அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம், தாரமங்கலம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த காணொளி கிரகங்களின் இணைவுகளின் பண பலன்கள். கிரகங்கள் இணைஞ்சி ஒரு ராசியில் இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் லக்ன வாரியாக பார்க்கலாங்க. இன்றைக்கி பார்க்குறது மேச லக்னத்துக்கு சூரியனும் சந்திரனும் இணைஞ்சி பன்னெண்டு பாவங்களில் இருக்கும்போது என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். லக்னம் மேசம். சூரியனும் சந்திரனும் மட்டும் இப்போ நம்ம எடுத்துக்கிறோம். சூரியன் சந்திரன் சூரியன் சந்திரன் இரண்டுமே ஒளி கிரகங்கள். லக்னமும் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுடைய முதல் ராசி மேச லக்னம். சூரியன் அஞ்சாம் அதிபதி, சந்திரன் நாலாம் அதிபதி. ஒரு கோணத்திற்கு அதிபதி, ஒரு கேந்திரத்திற்கு அதிபதி. பொதுவாகவே ஒரு கோணாதிபதியும் ஒரு கேந்திராதிபதியும் சேர்ந்து ஒரு ராசியில் இருக்கும்போது நல்ல பலன்கள் தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எங்கே சேர்ந்து இருந்தாலும் ஒரே பாகையில் இருக்கும்போது அமாவாசை ஏற்படுகிறது. அதனால் சிலர் வந்து அமாவாசையில் பிறந்தவங்களை கொஞ்சம் வேறு மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. கெட்ட புத்தி உள்ளவன், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அது நம்ம வேண்டாம், அப்படி சொல்ல வேண்டாம். ஏன்னா நிறைய லக்னங்களுக்கு இந்த ரெண்டுமே ஒளி கிரகங்கள் அப்படிங்கிறதுனால நன்மையை செய்கிறது நிறையா கிரகங்களுக்கு நம்ம பார்த்துருக்குறோம். நிறைய ராசிகளுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் நம்ம அந்த கெட்ட இதெல்லாம் வேண்டாம், விட்டுறலாம். சரி, தீயதை வரும்போது நம்ம சொல்லுவோம், கெட்டது இது மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லுவோம், தப்பு இல்லை. சரிங்க. சூரியன் ஒரு பிரகாசமான கிரகம், ஒளி கிரகம், முதன்மை கிரகம், முதன்மையான ஒளி கிரகம். சந்திரனும் ஒளி கிரகம். சூரியன் கோணாதிபதி, சந்திரன் கேந்திராதிபதி. சூரியன் அஞ்சாம் அதிபதி, சந்திரன் நாலாம் அதிபதி. சூரியனோ சந்திரனோ மேச லக்னத்துக்கு நண்பர்கள் தான். ரெண்டு கிரகங்களுமே நண்பர்கள். அதனால் இந்த சூரியனும் சந்திரனும் ரெண்டுமே சேர்ந்து பொதுவாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேரும் ராகுவுடனோ கேதுவுடனோ சேர்ந்து இருந்தால் கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். காரகத்துவங்கள் கடுமையாக பாதிக்கப்படும்.
சூரியனோ சந்திரனோ ராகுனுடைய சாரத்திலோ கேதுனுடைய சாரத்திலோ நிற்கும் போதும் கடுமையான பாதிப்புகளை கொடுக்குது. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து சனியினுடைய நட்சத்திரங்கள் நிற்கும் போதும், ஏன்னா சனி இந்த சூரியன் சந்திரர்களுக்கு கடுமையான எதிரி. அதனால் சனியினுடைய வீட்லேயோ சனியுடன் சேர்ந்தோ சனியினுடைய சாரத்திலோ நிற்கும்போது எதிர்மறையான பலன்களை இந்த சூரியனும் சந்திரனும் கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். அதனால் மேச லக்கணத்தை பொறுத்தவரையிலும் இந்த லக்னத்திலேயே சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேரும் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் இந்த லக்னத்துக்கு நட்பு வீடு தான், நண்பர்கள். அதனால் சூரியன் அஞ்சாம் அதிபதியாக இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு பூர்வீக அமைப்பு இருக்கும், நல்ல குழந்தைகள் அமைப்பு இருக்கும், நல்ல எண்ணங்கள் இருக்கும், ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கும். சந்திரன் நாலாம் அதிபதியாக இருக்கிறதுனால தாய் மீது ரொம்ப பாசம் உடையவராக இருப்பார். இருந்தாலும் சந்திரன் வந்து நாலாம் இடத்துல இருக்கும்போது தான் காரகோ பாவனாசி அப்படின்னு வேலை செய்யும். நாலாம் அதிபதி லக்னத்தில் வரும்போது அஞ்சாம் அதிபதியோடு சேர்ந்து வரும்போது அம்மாவுக்கும் மகனுக்கும் நல்ல ஒரு ஒற்றுமை, அம்மாவுடைய அரவணைப்பு, வண்டி வாகன யோகம், நிலப்புலன்கள் சேருதல் இதெல்லாம் ஏற்படும். ரிஷப மேச லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ரிஷபத்தில் இந்த சூரியனும் சந்திரனும் இருக்கும்போது நாலுக்கும் அஞ்சுக்குமான அதிபதி அஞ்சாம் அதிபதி ரெண்டில் நல்லதுதான். அதாவது இவருடைய பூர்வீகத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும், தன வரவு கிடைக்கும், அம்மா மூலம் வருமானம் கிடைக்கும், வண்டி வாகனங்கள் மூலம் வீடுகள் கட்டி விற்கிற அமைப்பு இந்த ஜாதகருக்கு இருக்கும். இதெல்லாம் நல்லா சிறப்பான பலன்களாகவே சொல்லலாம். சூரியன் இந்த இடத்துல பகையாக இருந்தால் கூட பெரிய பாதிப்பு ஒன்றும் தரமாட்டார். ஏன்னா மேச லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி ரெண்டில் அப்படிங்கிறதுனால அதில் கொஞ்சம் இந்த சூரியனால் கொஞ்சம் சிக்கல் இருந்தாலுமே தனவரவு நல்லாயிருக்கும். பூர்வீகத்தில் குழந்தைகளுடைய படிப்பு ஸ்தானம் நல்லாயிருக்கும். மிதுனத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும்போது மேச லக்னத்துக்கு நாலுக்கும் அஞ்சுக்கும் அதிபதி மூணில் மறைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதி மறையும் போது அம்மாவுக்கு உடல் ரீதியான கொஞ்சம் தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்களில் எதிர்பாராமல் செலவு, அதே மாதிரி அஞ்சாம் அதிபதி மூணில் மறைவு அப்படிங்கிறதுனால இது வந்து பூர்வீக சம்பந்தமான பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, குழந்தைகளுடைய படிப்பு ஸ்தானத்தில் உடல் உடல் ரீதியான தொந்தரவுகளை பார்க்கலாம். படிப்பில் வந்து சில தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் சூரிய சந்திரர்கள் மிதுனத்தில் இருக்கும்போது. இதே சூரிய சந்திரர்கள் கடகத்தில் இருக்கும்போது சந்திரன் ஆட்சி ஆயிடுறாரு. இது காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற அமைப்பில் வந்தாலும் இது பெருச அளவில் பாதிக்காது. காரணம் அஞ்சாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால. இந்த லக்னத்துக்கு யோகா கிட்டத்தட்ட நல்லா யோகம் செய்யக்கூடியவர் சூரியன். அவரோட சேர்ந்து இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்கூடாது. இருந்தாலும் அப்பப்போ சில தொந்தரவுகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த நாலாம் இடத்துல இருக்கும்போது, சூரியன் நாலாம் இடத்துல இருக்கும்போது இவருக்கு ஜாதகருக்கு சில உடல் ரீதியான தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது எதிர்காலத்தில் கொஞ்சம் கொலஸ்ட்ரால், இந்த ஆயில் கண்டென்ட்லாம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது அவருடைய இதயத்தை குறிக்கக்கூடிய இடம். சூரியன் அங்கே இருக்கிறதுனால இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். அஞ்சாம் இடத்துல இந்த அஞ்சாம் இடத்துல சூரியன் ஆட்சி, ஆட்சி சூரியன் நாலாம் அதிபதி அஞ்சுக்கு போகிறார். ஒரு கோணாதிபதி கேந்திராதிபதி கோணத்துக்கு போகிறார். நல்ல அமைப்பு தான். அஞ்சில் ஒளி கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது தாய் மூலம் சொத்துக்கள் சேருதல், நல்ல படிப்பு ஸ்தானம், குழந்தைகளுடைய படிப்பு நல்லாயிருக்கும், குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நல்ல எண்ணங்கள் இருக்கும், ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடியவர், இந்த மாதிரி மனப்பான்மையெல்லாம். அந்த சூரிய சந்திரர்கள் ஆறாம் இடத்துல நிற்கும்போது, கன்னி வீட்டில் நிற்கும்போது அஞ்சாம் அதிபதி ஆறுக்கு போகிறது அப்படிங்கிறது குழந்தைகள் விஷயத்தில் சரியில்லை, பூர்வீக விஷயத்தில் சரியில்லை, குலதெய்வ குறைபாடு இருக்கிறத காட்டுது. அதே மாதிரி நாலாம் அதிபதி சந்திரன் ஆறுக்கு வர்றது அப்படிங்கிறது தாயினுடைய உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். இவருடைய ஜாதகத்தினுடைய உடல்நலத்திலையும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த தசாபுத்திகளில் வண்டி வாகனங்களில் எதிர்பாராத செலவு, வீடு அமைவதில் நிலம் புலன்கள் அமைவதில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
ஏழாம் இடத்துல மேச லக்னத்துக்கு நாலுக்கும் அஞ்சுக்குமான சூரிய சந்திரர்கள் ஏழில் நிற்கும்போது ஏழாம் இடம் சூரியனுக்கு நீச்சஸ்தானம். அஞ்சாம் அதிபதி ஏழுக்கு போனால் ஏழில் நீச்சம் அடைஞ்சால் திருமணம் காலதாமதமாகுது. அப்படி காலதாமதம் ஆனாலும் குழந்தைகள் அதை விட காலதாமதமாகுது. திருமண விஷயங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுது. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் அவங்களுடைய படிப்பு, உடல் ஆரோக்கியம் இந்த மாதிரி விஷயங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுறத அனுபவபூர்வமாக பார்க்குறோம். அஞ்சாம் அதிபதி ஏழுக்கு இருக்கிறதுனால, நாலுக்கு அஞ்சுக்கும் அதிபதி ஏழு இருக்கிறதுனால இந்த ஜாதகர் காதலில் வயப்படுவார். இருந்தாலும் அது சக்ஸஸாக முடியுமா அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. காரணம் ஏன், அஞ்சாம் அதிபதி ஏழில் நீச்சம் அடைஞ்சிருக்கார். இந்த வீட்டினுடைய கிரகம் நீச்சம் அடைஞ்சதுன்னா உறுதியாக அவர் வந்து காதலில் தோற்றுருவார். இந்த ஏழாம் அதிபதி சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிட்டார்னா ஏழு சூரியனும் நீச்சம், ஏழாம் அதிபதி சுக்கிரன் நீச்சம் அப்படின்னா இவருக்கு திருமணம் நடக்கிறது ரொம்ப சிரமம். அப்படி ஒரு விடத்தில் நடந்தாலும் பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது. காதலில் வைப்படுவார், காதல் சக்ஸஸ் ஆகாது. இப்படி இருக்கிற அமைப்பு. குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்பப்போ தலை தூக்கும். சூரிய சந்திரர்கள் அடுத்து எட்டாம் இடத்துல விருச்சிகத்தில் இருக்கும்போது இந்த விருச்சிக ராசியுமே சூரிய சந்திரர்களுக்கு நட்பு வீடு தான். அஞ்சாம் அதிபதி எட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் பாதிப்பு தான். நாலாம் அதிபதி எட்டுக்கு போகிறதுனால அம்மாவுக்கு தாயினுடைய அரவணைப்பு இந்த ஜாதகருக்கு இல்லாமல் போகும். இந்த வீட்டு அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிட்டார்னா இந்த ரெண்டு குழந்தைகள் தான் அம்மாவை தான் கடுமையாக பாதிப்பு ஏற்படும். பொதுவாக இங்கே இருக்கிற சூரியன் சந்திரன் சூரியன் சந்திரன் ரெண்டு பேருக்கும் அஷ்டமாதிபத்திய தோஷம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் இங்கே சந்திரன் நீச்சம் அடைஞ்சிடுறான். அதனால் அம்மாவுக்கு உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்படுறதை நம்ம அனுபவத்தில் நிறையா பார்க்குறோம். நாலாம் அதிபதி எட்டில் இங்கே வந்து இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் பெண் ஜாதகமாக இருந்தால் தோஷத்தை கூட கொடுக்குது, மாங்கல்ய தோஷத்தையும் கொடுக்குது. ஆண் ஜாதகமாக இருந்தால் கொஞ்சம் கண்டங்களையும் வண்டி வாகனங்களில், ஏன்னா நாலாம் அதிபதியாக சந்திரன் இருந்து நீச்சமடைஞ்சு சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் எட்டில் இருக்கிற சூரியன் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கும். குரு பார்வை இருந்தால் இது நல்லாயிருக்கும், தப்பிச்சுக்கலாம். ஒன்பதாம் இடத்துல சூரிய சந்திரர்கள் இருந்தது அப்படின்னா ஒன்பதாம் இடம் வந்து குருவினுடைய வீடு. குருவுக்கும் சூரிய சந்திரனுக்கு நல்ல நெருக்கம்தான், இணக்கமான ஒரு அமைப்பு தான். இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி ஒன்பதுக்கு வர்றது ரொம்ப நல்லது. இங்கே வந்து கேது சுக்கிரன் சூரியன் மூணுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. கேதுனுடைய நட்சத்திரத்தில் நிற்கும் போது கொஞ்சம் அமைப்புகள் வந்து பாதிப்பு கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது. கேதுனுடைய அமைப்பில் நிற்கும்போது சூரிய சந்திரர்கள் நிற்கும்போது அதனுடைய பாதிப்பு கடுமையாக இருக்கிறத நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். அது என்ன பண்ணும் அப்படின்னா அஞ்சாம் அதிபதி ஒன்பதில் கேதுனுடைய சாரத்தில் நிற்கும் போது மட்டும் பூர்வீகத்தில் பிரச்சனை ஏற்படுது. அதே மாதிரி சூரியன் ஒன்பதில் இருக்கிறதுனால தந்தைக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் ஏற்படுது. ஏன்னா இங்கே வந்து காரகோ பாவனாஸ்தி அந்த அமைப்பில். அதே மாதிரி நாலாம் அதிபதி ஒரு கேந்திராதிபதி கோணத்தில் இங்கே வந்து நிற்கிறது நல்லதுதான். தன்னுடைய ஸ்தானத்துக்கு ஆறில் இருந்தாலும் இது சுபர் வீடாக இருக்கிறதுனால, குருவனுடைய வீடு இருக்கிறதுனால ஜாதகருக்கும் தாய்க்கும் நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்குது. ஆனால் சூரியன் இங்கிற கேதுனுடைய சாரத்தில் சூரியனோ சந்திரனோ நிற்கும் போது மட்டும் பாதிப்புகள் காரக பாரு பாதிப்புகள் நிறையா இருக்குது. சூரிய சந்திரன் சாரத்தில் நிற்கும் போது நல்ல பலன்களே கொடுக்கறத நாம் பார்க்குறோம். பத்தாம் இடத்துல சூரிய சந்திரன் நிற்கும் போது சூரியன் இங்கே திக்பலம் ஆயிடுறார். அஞ்சாம் அதிபதி தனக்கு ஆறில் இருந்தாலுமே திக்பலக்கு பலத்திற்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. இந்த ஜாதகர் நல்ல ஒரு சம்பாதனையாக இருக்கிறாரு. அதே மாதிரி நாலாம் அதிபதி வீட்டையும் பார்க்குறாரு. நல்ல தொழில் அமைப்பு இருக்குது. செவ்வாயும் நல்லா இருந்தது அப்படின்னா நல்ல தொழில் அமையுது. நாலாம் அதிபதி பத்தில் இருந்து தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு. சூரியனும் பத்திலே இருக்கிறதுனால இது நல்ல திக்பலம். திக்பலத்துக்கு எந்த ஒரு தோஷமும் இல்லை. அதனால் இது நல்லாவே இருக்குது. நல்ல தொழில் அமையும், பொருளாதார உயர்வு மேம்படும். கர்மஸ்தானத்தில் ஒளிக்கிரகங்கள் இருக்கிறது. இது சனியுடைய வீடாக இருந்தாலும் நல்ல அமைப்பில் ஏற்படும்.
பதினொன்றாவது இடத்துல இருக்கும்போது சூரிய சந்திரர்கள் ஒளி கிரகம் தான். இந்த இடத்துல நிற்கும் போது சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டை அஞ்சாம் வீட்டை பார்க்குறார். அஞ்சாம் வீடு அப்படிங்கிறது இங்கே பூர்வ புண்ணியம், குழந்தைகள், இந்த அமைப்பு ரெண்டுமே நல்லா இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் மேம்பாடு இருக்கும், நல்லா படிப்பு இருக்கும், பூர்வ புண்ணியம் மேம்படும். சனியினுடைய வீடாக இருந்தாலுமே பூர்வ புண்ணியம் நல்லாவே இருக்கும். தன்னுடைய வீடை பார்க்கும்போது நல்ல அமைப்பு இருக்கும். இந்த ஜாதகருக்கு அரசியல் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பதினொன்றாம் இடத்துல ஒளிக்கிரகங்கள் இருக்கிறது, அரசியல் ஈடுபாடு நல்ல அமைப்பில் இருக்கும். அதே சூரிய சந்திரர்கள் பன்னெண்டாம் இடத்துல குருவுடைய வீட்டில் இருக்கும்போது அஞ்சாம் அதிபதி தனக்கு எட்டில் மறைஞ்சிருக்கிறார். குழந்தைகள் விஷயத்தில் சில தடங்கல்கள், படிப்பு விஷயங்களில் உடல் ரீதியான தொந்தரவுகள் இந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் ஜாதகர் வந்து வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரி அமைப்பில் போய் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு நல்லாயிருக்கும். அம்மாவிற்கு கொஞ்சம், ஏன்னா நாலாம் அதிபதியாக இருக்கிறதுனால அம்மா பன்னெண்டில் மறையும் போது கொஞ்சம் தடங்கள் ஏற்படாத நம்ம பார்க்குறோம். இந்த அமைப்பில் இருக்குது. அதனால் இந்த ஒளி கிரகங்கள் சூரியனும் சந்திரனும் ராகு கேது தொடர்பு தவிர, சனியினுடைய தொடர்பு தவிர மீதி எங்கே இருந்தாலுமே நல்ல பலன்களை கொடுக்கறத நம்ம அனுபவபூர்வமாக பார்க்குறோம். மீதி அடுத்த காணொலியில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.